நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
சரி, ஒருவேளை பையன்கள் வந்து அப்பாவுடைய தொழிலில் வந்து இணைஞ்சா என்ன சேலஞ்ச் வருது அப்படின்னா, ரெண்டு பேரோட ஸ்டைல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டும் ஒத்து வரவே வராது. அப்பா பழைய ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இருப்பார், பழையபடிக்கு வந்து இன்னும் குறிப்பு பேரேடு எழுதிக்கிட்டு இருப்பார், கம்ப்யூட்டர் வச்சிருக்க மாட்டார், சாஃப்ட்வேர் கொண்டு வர மாட்டார். இல்லைன்னா வந்து பேப்பர் ஆட் கொடுக்கணும், நிறைய ப்ரொமோஷன் பண்ணணும், இன்டீரியர்ஸ் எல்லாம் மாற்றணும், இன்றைக்கி இருக்கிற காம்படிஷனுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணி புது டீலர்ஷிப் எடுக்கணும், புது ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரணும், இப்படி ஆர்வமாக இருப்பான். ஏன்னா அவன் வாழ்க்கையை துவங்குற நிலையில் இருக்கான். ஆனால் அவங்க வந்து ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறதுனால போதும்பா இந்த அளவுக்கு, இதுக்கு மேலே பணம்லாம் போட்டால் தொழிலில் கட்டுப்படி ஆகாதுன்னு அவங்க அகெயின்ஸ்டாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேர் கோட்டுக்கு வர்றதுக்கே வரவே மாட்டாங்க. அதுக்குள்ளே வந்து ரெண்டு பேருக்குள்ளே மிகப்பெரிய மோதல் வந்துடும். உங்கள் வீட்டில் சண்டை வந்த தேதியெல்லாம் எடுத்து பாருங்கள், it will match with your periods date. It's a scientific evidence. It's a scientific evidence. உங்களுடைய அந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் பீரியடில் தான் வீட்டில் அதிகமான சண்டைகள் வந்திருக்கும். Because அங்கே அப்போ வந்து ஒரு பெண் வீக்காக இருப்பாள். அந்த நேரத்தில் ஆண் ஏதாவது ஒன்று சொன்னால் அவன் வந்து ரிவோல்ட் பண்ணக்கூடிய ஒரு, அதுக்காக தான் அந்த காலத்தில் யாரையும் சந்திக்க முடியாமல் அவங்கள வந்து ஒரு தனியாக தள்ளி ஒரு செக்ரிகேட் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. Your children are not your children அப்படின்னு அவர் சொல்கிறார். உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க. They come through you but not from you. அவங்க உங்கள் வழியாக வர்றாங்களே தவிர்த்து உங்களிலிருந்து அவர்கள் வரவில்லை. You may give them your love, நீங்கள் உங்கள் அன்பை கொடுக்க முடியும், பட் not your thoughts. உங்கள் எண்ணங்களை அவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஒரு பெண் எதை விரும்புகிறாள் அப்படின்னு அந்த கேள்விக்கான விடை என்னன்னா, தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்று ஒரு பெண் நினைக்கிறாள். திருப்பி சொல்றேன், ஒரு பெண் எதை விரும்புகிறாள் ஆழ்மனதில்னா, தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். She wants to be in charge of her life.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
இப்போ பள்ளி பருவம், கல்லூரி பருவத்திலிருந்து வேலை தேடும் பருவத்துக்கு வருவோம். பெண்ணின் எழுச்சி கல்வியில் இன்னைக்கு வந்து women have arrived in a big way. எஜுகேஷனில் அவங்க ரொம்ப ஸ்கேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்ணின் எழுச்சி கல்வியில் ஜாப் மார்க்கெட்டில் ஆணுக்கு பெரிய சவாலாக இருக்கிறது. ஆரம்பத்திலேருந்து எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரிஃபரன்ஷியல் எட்ஜோட வளர்ந்துக்கிட்டு வந்த ஆண் திடீர்னு இப்போ விமன் வந்து ஒரு சூப்பர் பவர் மாதிரி அவங்களுக்கு முன்னாடி எல்லாத்துலேயும் கம்பீட் பண்ணுறாங்க. ஒரு அட்மிஷனாக இருக்கட்டும், எஜுகேஷன் அகாடமிக்ஸில், அதே மாதிரி ஜாப் மார்க்கெட்லையா இருக்கணும். பெண் எளிதாக ஆணை முந்தி சென்று அந்த வாய்ப்பை தட்டி சென்று விடுகிறாள். ஏன்னா பொதுவாக பெண்ணுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி, டிஸ்ட்ராக்ஷனே இல்லை. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து லோ எக்ஸ்டர்னல் எக்ஸ்போஷர், வெளியில் இருக்கக்கூடிய சூழலில் அவங்களுக்கான எக்ஸ்போஷர் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. ஆண் gets disturbed during school and college days because of peer group pressure. தன் சம வயது ஒத்தவர்கள் எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ, எங்கெங்கெல்லாம் கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் போய் அவன் தேவையில்லாத பழக்கங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு வந்து நேச்சுரலி கெட்ஸ் டிஸ்ட்ராக்டட். நம்ம பெண்ணை ப்ரொடெக்டிவாக வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கான எக்ஸ்போஷர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல இல்லாதனால அவங்க மோர் ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஃபோக்கஸ்டாக இருக்கும்போது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்குது. ஸோ ஆணுக்கு இயல்பாகவே பெண் வந்து கல்வியிலையும் வேலையிலையும் ரொம்ப ஒரு சவாலாக இருக்கா. அண்ட் பெண் வந்து ஒர்க்கில் வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்கேலப் ஆயிடுறா. ஏன்னா பாசஸ் ஆர் மேல். இங்கே எப்போவுமே ஆப்போசிட் செக்ஸுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும். அது நம்ம இருக்க இல்லைன்னு சொன்னால் கூட இவங்க எதுவும் இது பண்ண வேண்டாம். ஆனால் சாஃப்ட் கார்னர் பெண்ணை நோக்கி ஆணுக்கு இயல்பாகவே வருகிறது. நீங்கள் ஒரு டிராஃபிக் சிக்னலில் ஹெல்மெட் போடாமல் போங்க, 4 பேர் போங்க, 2 பொம்பளை பிள்ளைங்களும் வரட்டும், யாரை போலீஸ் பிடிப்பாங்க? யாரை போலீஸ் பிடிப்பாங்க? பாய்ஸ். ஆண்களை தான் ஹெல்மெட் போடாமல், அதுவும் வந்து இந்த புள்ளிங்கோஸ் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா, ஷார்ட்ஸ் மட்டும் போட்டு ஸ்பைக் ஹேர் ஸ்டைலோட ஒரு 250 cc 150 cc பைக்கில் ரேஸ் பண்ணி ஓட்டுற ஆண்களை கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க. ஹெல்மெட் போட மாட்டாங்க, எதுவுமே பண்ணாமல் ஸ்கூட்டி பெப்பில் போகிற பெண்களை 90% விட்டுருவாங்க. So bosses are male and hence they get a soft corner in whatever they do. அதனால அவங்க பண்ணுற எல்லா வேலைகளும் நோட்டீஸ் பண்ணப்பட்டு அப்ரிசியேஷன் வரும். ஆண்கள் பண்ணுற வேலையை பாசஸ் கவனிக்கவே மாட்டாங்க. பெண்கள் பண்ணுற வேலையை கவனிக்கிறதுனால அவங்க நல்லா பண்ணியிருக்கிறது அவங்களுக்கு அப்போ தான் புரியுது. புரிய ஆரம்பிச்ச உடனே அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி ஸ்கேலப் ஆகிட்டே போவாங்க. இதுவரை பெருமிதமும் முக்கியத்துவமும் பெற்று வளர்ந்த ஆண் இந்த புதிய போட்டியை, பெண்ணின் எழுச்சியை புரிந்து கொண்டு சமாளிக்க முடியாமல் திணறுகிறான். The men's biggest challenge is to handle the arrival of the woman as a competition in education and job market. அப்போ அடுத்ததான ஒரு சேலஞ்ச், ஆண் பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வந்து அவங்களுடைய தொழிலுக்கு கூப்பிடுறாங்க. அண்ணன் கூட சொன்னாங்க, நீங்கள் படிப்பு தொழில்னு இருக்க வேண்டாம், அப்படி தொழிலுக்கு போகிறதா இருந்தால் முதல்ல போயிருங்கன்னு. ஆனால் பாதி பேருக்கு தொழிலில் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை? இந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாதது பெற்றவங்களுக்கு வந்து ஒரு விதமான குழப்பமாக இருக்குது. பையன் வருவானா வரமாட்டானா தொழிலுக்கு, நம்ம இந்த தொழிலை வந்து தொடர்ந்து பண்ணணுமா வேண்டாமா, இதை எக்ஸ்பேண்ட் இன்னைக்கு காம்படிட்டிவ் பிஸ்னஸ் என்விரான்மெண்ட், தொழில் போட்டியில் இருக்கிறதுனால தொழிலை வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி விரிவாக்கம் பண்ணாதான் சஸ்டெயினே ஆக முடியும். ஆனால் அப்பாவுக்கு குழப்பம், இந்த முதலீடெல்லாம் பண்ணி விரிவாக்கம் பண்ணி விளம்பரம்லாம் பண்ணால் யாருக்காக பண்ணுறோம், அடுத்த 4 வருஷத்துலையோ 2 வருஷத்துலையோ மூட போகிற தொழிலுக்காக எதுக்கு பண்ணணும், நல்லா நடக்கிற தொழிலை வந்து பையன் பார்த்துக்க மாட்டேங்கிறானேன்னு அப்பாவுக்கு பையன் மேலே ஒரு விதமான வருத்தம். பையனுக்கு அப்பாவுக்கு போய் அதை சப்போர்ட் பண்ண முடியலையே அப்படின்னு ஒரு புழுக்கம். Because his aspirations lie somewhere else. அவனுடைய ஆர்வம் வேற எதுலையோ இருக்கு. அப்பாவுக்கு உதவக்கூடாதுன்ற எண்ணம் இல்லை, ஆனால் அதில் உதவி அவனுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஸோ இது பெற்றவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. பையன் வந்து அலட்சியப்படுத்துகிறான், நம்மளை மதிக்கலை, நம்ம வச்சிருக்கிற தொழிலெல்லாம் அலட்சியமாக இருக்கான் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவனுடைய ஆர்வம் வேற எங்கேயோ இருக்குது. இந்த இடத்துல நான் ஒரு அரேபிக் பாய்ட் கலீல் கிப்ரானுடைய கோட்டை சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
Your children are not your children அப்படின்னு அவர் சொல்கிறார். உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறீங்க. They come through you but not from you. அவங்க உங்கள் வழியாக வர்றாங்களே தவிர்த்து உங்களிலிருந்து அவர்கள் வரவில்லை. You may give them your love, நீங்கள் உங்கள் அன்பை கொடுக்க முடியும், பட் not your thoughts. உங்கள் எண்ணங்களை அவர்களுக்கு கொடுக்க முடியாது. You may give your love to your children but not your thoughts, for they have their own thoughts. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கென்றே சுயமான எண்ணங்களும் அபிலாஷைகளும் ஆசைகளும் சிந்தனைகளும் லட்சியங்களும் இருக்கிறது என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். அதை புரிய வைப்பதற்கு முடியாமல் பெற்றவர்கள்ட்ட பயந்து பயந்து அவங்கள கஷ்டப்படுத்துகிறமேன்னு ஒரு அழுத்தத்தோடையே ஆண் வந்து அவங்கள சந்திக்கிற வாய்ப்புகளை குறைச்சி, பேசுகிற வாய்ப்புகளை குறைச்சி, ஏன்னா பேசினா இதை பற்றி பேசுவாங்க, எதிர்த்து பேச வேண்டி வரும், அவங்க மனசை கஷ்டப்படுத்த வேண்டி வருமேன்னு அவன் ஓடி ஓடி ஒளிஞ்சு ஊருக்கு வர்றதே குறைச்சிட்டு எங்கேயாவது வேலை பார்க்குற இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கான். சரி, ஒருவேளை பையன்கள் வந்து அப்பாவுடைய தொழிலில் வந்து இணைஞ்சா என்ன சேலஞ்ச் வருது அப்படின்னா, ரெண்டு பேரோட ஸ்டைல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டும் ஒத்து வரவே வராது. அப்பா பழைய ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இருப்பார், பழையபடிக்கு வந்து இன்னும் குறிப்பு பேர் எழுதிக்கிட்டு இருப்பார், கம்ப்யூட்டர் வச்சிருக்க மாட்டார், சாஃப்ட்வேர் கொண்டு வர மாட்டார், இல்லைன்னா வந்து பேப்பர் ஆட் கொடுக்கணும், நிறைய ப்ரொமோஷன் பண்ணணும், இன்டீரியர்ஸ் எல்லாம் மாற்றணும், இன்றைக்கி இருக்கிற காம்படிஷனுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணி புது டீலர்ஷிப் எடுக்கணும், புது ப்ராடக்ட்ஸ் கொண்டு வரணும், இப்படி ஆர்வமாக இருப்பான். ஏன்னா அவன் வாழ்க்கையை துவங்குற நிலையில் இருக்கான். ஆனால் அவங்க வந்து ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறதுனால போதும்பா இந்த அளவுக்கு, இதுக்கு மேலே பணம்லாம் போட்டால் தொழிலில் கட்டுப்படி ஆகாதுன்னு அவங்க அகெயின்ஸ்டாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேர் கோட்டுக்கு வர்றதுக்கே வரவே மாட்டாங்க. அதுக்குள்ளே வந்து ரெண்டு பேருக்குள்ளே மிகப்பெரிய மோதல் வந்துடும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காகவே தான் மன அழுத்தத்தோடையே அப்பாவுடைய ஆசையை நிராகரித்து விட்டு பையன்கள் வந்து வேலைகளை கண்டினியூ பண்ணுறாங்க. இன்னொன்று இப்போ முக்கியமான ஒரு விஷயம், திருமணம். திருமணத்தில் ஏன் வந்து பாய்ஸ் வந்து don't prefer business அப்படின்னா வந்து marriage is becoming a challenge. தொழில் பண்ணுற பையங்களுக்கு பெண்கள் பொதுவாகவே கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பமாக இல்லை. இருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா இல்லையா? தொழில் பண்ணுற பையங்களுக்கு பொண்ணு கட்டுறதுக்கும் யோசிக்கிறாங்க பெண்களும். ஏன்னா அவங்களுக்கு லீவ் இருக்காது, எந்த நேரமும் கடையை கட்டிக்கிட்டே அழுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, வேலை பார்க்குறப்ப கூட வேலை பார்த்தா தொழில் பண்ணுற இடத்துல இருந்து பிள்ளைங்க வந்து தூரமான இடத்துல இருப்பாங்க. ஸோ பேரண்டல் இன்டர்வென்ஷன் கம்மியாக இருக்கும், அடிக்கடி அவங்க வந்து போக முடியாது அப்படின்னு எவ்வளவு தூரத்தில் வேலை பார்க்க முடியுதோ அவ்வளவு நல்லதுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் திருச்சியில் இருந்தால், மெட்ராஸில் இருந்தால் கூட ஒவ்வொரு நைட்டில் வந்துருந்தா பாம்பே டெல்லியோ இருந்தால் பரவாயில்ல, பெங்களூராக இருந்தால் பரவாயில்ல வேலை, இல்லை வெளிநாட்டில் இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த வகையில் ஃபர்தர் the better அப்படின்னு யோசிக்கக்கூடிய டிஸ்டன்சிங் ஃப்ரம் the parent அப்படின்னு பெண்கள் நினைக்கிறதுனாலே ஆண்களுக்கு பெற்றோர்களிடமிருந்து ஒரு மிகப்பெரிய இடைவெளியும் அதனால் மன அழுத்தமும் உண்டாகிறது. பொதுவாக ஆண் வந்து இப்போ ஆரம்பத்தில் செட்டில் ஆகணும்னு தான் நினைக்கிறான், அதான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான். ஆனால் செட்டில் ஆகிட்டு பண்ணிக்கலான்னு தள்ளி போட்டே இருக்கான். காலம் கொஞ்சம் ஓடி அவன் தயாராகிறப்ப ஜாதகம் அப்படிங்கிற ஒரு வில்லன் உள்ளே வராரு. அதுக்கப்புறம் பெற்றவங்க வந்து ஃபினான்ஷியல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எவ்வளவு வந்து சீர் வேணும், அந்த முறை தலை வாங்கணும், அந்த சீதனை வாங்குற இது, இந்த மாதிரி விஷயத்தில் அவன் கல்யாணம் தட்டி கழிஞ்சு கழிஞ்சு 30 வயசை தொடும்போது அவன் எக்ஸ்பைரி ஆன மருந்து மாதிரி ஆயிரான். யாருமே அவனை சீண்ட மாட்டேன்றாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு ஊரிலும் 30 வயது கடந்து 35 40 வயதை ஒட்டிய ஆண்கள் திருமணமாகாமல் எவ்வளவு புழுங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணவும் முடியல, சொல்லவும் முடியல. அவங்க எந்த விசேஷத்துக்கும் வர்றதுக்கும் தயங்குறாங்க. ஏன்னா அவங்க கல்யாணத்துக்கு வர்றதே அவங்களுக்கு வந்து ஒரு அக்னி பரீட்சை மாதிரி, நெருப்பில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு ஈவெண்ட்டை பார்க்குறப்ப அவங்க சந்தோஷமாக வரணும்னு நினச்சா கூட அங்கே வந்து இருந்தால் அவங்களால அதை வந்து ஜீரணிச்சிக்கவே முடியாத ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. கல்யாணம் ஆசையில் இந்த பையங்கெல்லாம் காலேஜில் கூட அடிஷ்னல் ஷீட்டில் வாங்கி 3 முடிச்சு போட்டு பழகினவங்க. கல்யாண ஆசையில் எக்ஸாம் பேப்பரில் அடிஷ்னல் ஷீட்டில் 3 முடிச்சு போன பழகின பையங்கெல்லாம் இன்றைக்கி மாஸ்டர்ஸ் முடிச்சிட்டும் பேச்சுலராகவே இருக்காங்க. மாஸ்டர்ஸ் முடிச்சிட்டும் பேச்சுலராகவே இருக்காங்க. இன்று திருமணம் கை கூடுவது தான் மிகப்பெரிய சவால். தனக்கான குடும்பத்தை அமைத்து கொள்ள தெரியாமல், பெற்றவர்களை இணங்க வைக்க முடியாமல் தவிப்போடு இருக்கிறான் ஆண். சரி, திருமணம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஆண் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்ன? பொண்ணு வேலைக்கு போனாலும் சிக்கல், போகலைனாலும் சிக்கல். கல்யாணம் ஆகி பொண்ணு வேலைக்கு போகிறா, பொண்ணுக்கு வந்து சம்பளம் அவனோட கூட இருக்குது சேலரி அப்படின்னு வச்சுக்கோங்க, பொசிஷனலாவோ இல்லைன்னா மானிட்டரியாவோ ஜாஸ்தியாக இருக்குன்னா அவனுக்கு நேச்சுரலாகவே ஒரு விதமான, பொண்ணு எதுவுமே பண்ணல, பொண்ணு இயல்பாக தான் இருக்குது, ஆனால் இவனுக்காக ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வந்துடுது. அவங்களுடைய நேச்சுரல் ரியாக்ஷன்ஸ் கூட பொதுவாக நமக்கு வந்து மூட் ஃப்ளக்சுவேஷன் எல்லாருக்குமே இயல்பாக இருக்கும். விமனுக்கு கொஞ்சம் கூட இருக்கும் மென்ஸ்ட்ரல் சைக்கிள், அந்த மென்ஸ்ட்ரல் பீரியட் அப்போ. பொதுவாக நீங்கள் எல்லாருமே ஒரு சீக்ரெட் நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் சண்டை வந்த தேதியெல்லாம் எடுத்து பாருங்கள், it will match with your periods date. It's a scientific evidence. It's a scientific evidence. உங்களுடைய அந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் பீரியடில் தான் வீட்டில் அதிகமான சண்டைகள் வந்திருக்கும். Because அங்கே அப்போ வந்து ஒரு பெண் வீக்காக இருப்பாள், அந்த நேரத்தில் ஆண் ஏதாவது ஒன்று சொன்னால் அவன் வந்து ரிவோல்ட் பண்ணக்கூடிய ஒரு, அதுக்காக தான் அந்த காலத்தில் யாரையும் சந்திக்க முடியாமல் அவங்கள வந்து ஒரு தனியாக தள்ளி ஒரு செக்ரிகேட் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அப்போ ஒரு பெண் கூட சம்பாதிக்கிறாங்க போது அவருடைய natural reactions is misunderstood by the male as well as the immediate family. சம்பாதிக்கிற திமிரில் தான் அவள் இப்படி பேசுகிறா, இப்படி நடந்துக்கிறா, நம்ம பதில் சொல்லாமல் இருக்கா, அவள் டயர்ட்னஸில் கூட பதில் சொல்லாமல் கேட்காம கூட போயிருப்பான், எல்லாம் திமிரு, சம்பாதிக்கிற திமிரு அப்படின்னு அவங்களுடைய சுற்றத்தாரெல்லாம் நினைக்கக்கூடிய ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வந்து இந்த பையனுக்கு வருது. ஸோ அவனுடைய இயல்புணர்ச்சி தப்பாக புரிஞ்சுக்கப்படுகிறது. தாயையும் தாரத்தையும் சமாளிக்க முடியாமல் தடுமாறுகிறான். So the biggest challenge before today's men is to balance the two powerful women in the family. One who brought her into life. யார் அவனுக்கு வாழ்க்கை கொடுத்தாலோ, வாழ்க்கைக்கு கொண்டு வந்து விட்டாலோ தாய். யார் தன்னுடைய ஜீன்ஸை அடுத்த தலைமுறைக்கு பாஸ் ஆன் பண்ண போறாளோ மனைவி. இந்த ரெண்டு பேருக்கு நடுவில் between the devil and the deep sea அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஆண் மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறான்.
எப்போ ஒரு ஆண் வந்து தாய்க்கு சப்போர்ட் பண்ணணும், எப்போ வந்து மனைவிக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிற அந்த ஒரு புரிதல் இல்லாமலே தான் தடுமாறிக்கிட்டு இருக்கான். வைரமுத்துட்ட ஒருத்தங்க கேட்டாங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி, நீங்கள் வந்து உங்கள் மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா தாய்க்கு சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு. அவர் பகல்லனா நான் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், இரவில் வந்து மனைவிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லி அவர் வந்து சமாளிச்சுட்டு போயிட்டாராம். A man should know when to silence the spouse. ஒரு ஸ்பௌஸை, ஒரு வாழ்க்கை துணையை எப்போ வாயை மூட சொல்லணும்னு தெரியணும், எப்போ அவங்க பேசுகிறப்ப இவன் வாயை மூடிக்கிட்டு இருக்கணும்னு தெரியணும். அந்த டிஸ்டிங்ஷன் எந்த ஆணுக்கு தெரிகிறதோ அவனுக்கு இந்த சவால் வந்து நிச்சயமாக இருக்காது. ஒரு ஆணிடம் எல்லா கேள்விகளுக்குமான விடைகளும் திறமைகளும் திறன்களும் இருக்க வேண்டும் என்று ஒரு பெண் நினைக்கிறாள். எல்லாமே ஒரு ஆம்பளைக்கு தெரிஞ்சிருக்கணும்னு ஒரு பொண்ணு நினைக்கிறான். பல்பு ஃபியூஸ் ஆனால் மாற்ற தெரியணும், பைப்பு லீக் ஆனால் அதை ஃபிக்ஸ் பண்ண தெரியணும், ஆணி அடிக்க தெரியணும், அடித்த ஆணியை பிடுங்க தெரியணும், சிங்கில் அடைச்சிக்கிட்டா அதை வந்து சரி பண்ண தெரியணும், இல்லைன்னா உங்களுக்கு ஒரு வழக்கமும் தெரியல அப்படின்னு சொல்லி அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். அவர் எவ்வளோ பெரிய ஆஃபீஸில் எவ்வளோ பெரிய தொழிலதிபராக பல கோடிகளில் புரண்டு கொண்டிருந்தாலும் the women will brush aside him like nothing. ஒரு செகண்டில் உங்களுக்கு ஒரு வழக்கமும் தெரியாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் போயிட்டு இருப்பாங்க. பாச்சையை அடிக்க தெரியணும், பல்லியை விரட்ட தெரியணும், பூனை வந்தால் ஓட்ட தெரியணும், நாய்க்கு முன்னாடி மனைவி பயந்தா இவங்க வந்து எதுவும் கோவப்படாமல் மனைவியை காப்பாற்ற தெரியணும், நாய்கிட்ட இருந்து. எலி இருந்தால் பிடிக்க தெரியணும், பிடிச்ச எலியை கொண்டு போய் வெளியில் விட தெரியணும். ஏங்க ஆம்பளை மட்டும் எப்படி இதுக்கெல்லாம் பயப்படாமல் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அவனும் பயப்படாத மாதிரியே நடுங்கிக்கிட்டு அந்த எலி பிடிச்சதை கொண்டு போய் வெளியில் விடுறான், பல்லியை விரட்டுறான். ஒரு காலத்தில் ஆண் வந்து இந்த வெளி வேலையை பார்த்தே அப்படியே ஜம்பமாக ஓட்டிக்கிட்டு இருந்தான். இந்த இபி பில் கட்டுறது, டெலிஃபோன் பில் கட்டுறது, அப்பா எவ்வளோ பெரிய கியூவு, 2 மணி நேரம், ஐயோ வாங்க வாங்க உட்காருங்க, இந்தாங்க மோர் ஒரு டம்ளர் குடிங்க, இந்த எலுமிச்சம்பள ஜூஸ் போட்டு கொடுக்குறேன்னு எல்லாம் இந்த வேலையை பெரிய வேலையாக நினச்சிக்கிட்டு ஆம்பளையை கவனிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் பேசினா உழுகும் அடி. ஏன்னா ஒரு நிமிஷத்தில் ஆன்லைனில் கட்டிட்டு போயிடுவாங்க. முன்னாடிலாம் ரொம்ப பேர் வந்து இந்த கார் ஓட்ட தெரிஞ்சு ஸ்கூட்டரில் ஒய்ஃபை கொண்டு போய் கோயிலில் ட்ராப் பண்ணுறது, இல்லைன்னா அந்த செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் விடுறது, இந்த பொழப்பெல்லாம் வச்சு அவங்க வந்து ஒரு கெத்தாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்றுமே கிடையாது. இவங்க ஸ்கூட்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுவாங்க, காரை ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. இது ரெண்டும் தெரியவே இல்லைனாலும் ஓலாவும் ஊபரும் இருக்குது. அதனால வண்டி ஓட்ட தெரிகிறதெல்லாம் வச்சு ஆண் வந்து முன்னாடி காலம் மாதிரி நம்ம அப்பாக்கள் ஐயாக்கள் மாதிரிலாம் வாழவே முடியாது. அதனால வந்து இப்போ முன்னாடிலாம் அந்த மாதிரி தேவை இருந்தாலாவது வந்து பெண் வந்து ஆணோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்து இந்த மார்க்கெட்டுக்கு போகணுமே வெளியில் போகணுமேன்னு கொஞ்சம் ராசி ஆயிடுவாங்க, தாஜா பண்ணுவாங்க. இப்போ அதுக்கெல்லாம் கிடையாது, அந்த முறைப்போடே இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய டிபெண்டன்ஸ் குறைஞ்சிருச்சு, மென்ஸ் டிபெண்டன்ஸ் குறைஞ்சிருச்சு, ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வந்துருச்சு. அதனால ஆண் தன்னுடைய முக்கியத்துவத்தை இழந்து தடுமாறுகிறான். அவனுக்கான இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் அவனுக்கு திடீர்னு வந்து இப்போ எங்கேயோ காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. ஏன்னா ஐயாவும் அப்பாவெல்லாம் ராஜா மாதிரி மோப்பில் உட்காந்து சவுடாலாம் ராஜ்யம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா அங்கேருந்து ஓடி வந்து என்ன அப்படின்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன் நிறைய செட்டியார் வீட்டில். ஒரு வீட்டில் நான் தங்கியிருந்தேன், காலிங் பெல் அடிச்சிச்சு. நான் போய் வெளியில் போய் கதவை திறந்தேன், பார்த்தா வெளியில் யாருமே இல்லை. யாருன்னு கேட்டேன். அப்போ அந்த ஆட்சி வந்து சொன்னாங்க, இல்லை இல்லை எங்கள் செட்டியார் தான் பெட்ரூம்ல இருந்து பெல் அடிக்கிறாங்க அப்படின்னு.
இந்த மாதிரிலாம் ஒரு காலத்தில் ஆட்சி நடந்துகிட்டு இருந்த ஆண்கள்லாம் இப்போ வந்து அதெல்லாம் ஒன்றுமே பாட்சா பழிக்கவே பழிக்காது. அதனால அதெல்லாம் முடிஞ்சு போச்சு அந்த காலம்லாம். அதனால ஆண் தன் முக்கியத்துவத்தை இழந்து இப்போ வந்து புது ரூல்ஸ் ஆஃப் the கேமை லேர்ன் பண்ண முடியாமல் தடுமாறுறான். முன்னாடிலாம் வந்து ஐயா மோப்பில் இருப்பார், ஆச்சி ஆயா அதெல்லாம் பின்னாடி இருப்பாங்க. அப்பாவுடைய முகத்தை குறிப்பறிஞ்சு என்ன வேணும்னு கேட்பாங்க. குளிக்க போனால் துண்டு எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஏன் உங்களுக்கு தெரியாதா, அங்கே தானே இருக்குது, போய் எடுத்துங்கன்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்னடா அது இப்படி தானே நமக்கு நம்ம அப்பாவுக்கு பண்ணாங்க அம்மா, இப்படி தானே ஐயாவுக்கு ஆயா பண்ணாங்க, அப்பத்தா பண்ணாங்க அப்படின்னு அவனுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. ஐயா பேரை அப்பத்தா சொல்லவே மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, நாங்கள் பெரிய கோயிலுக்கு போகிறோம்பாங்க. பெரிய கோயில்னா என்னன்னு தெரியுமா? பழனிக்கு போகிறத அவர் பேர் பழனியப்பனாக இருக்கும், அதனால பழனிக்கு போனோம்னு கூட சொல்ல மாட்டாங்க, பெரிய கோயிலுக்கு போனோம்பாங்க. எப்பயாவது சீக்கிரமாக தனுக்கோடிக்கு போகணும்பாங்க. ராமேஸ்வரம் அவர் பேர் ராமநாதனாக இருக்கும், ராமேஸ்வரத்துக்கு போகிறோன்னு கூட சொல்ல மாட்டாங்க, அந்த தனுஷ்கோடி பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குன்னக்குடி செட்டியார், குன்னக்குடி பேர் செட்டியார் வந்துட்டு போனாருன்னு, அது யார் குன்னக்குடி பேர்காரரு அப்படின்னா சண்முகன் செட்டியார் வந்துட்டு போயிருப்பாரு, அதை சண்முகன் செட்டியார் வந்தாருன்னு சொல்ல மாட்டாங்க, குன்னக்குடி இப்படிலாம் பார்த்த பையன் என்னடா இப்படிலாம் இருந்தாங்க இன்னைக்கு வாடா போடான்னு சொல்லி பேரை சொல்லி இவனுக்கு ஒன்றும் தப்புன்னு சொல்ல வரல, இதெல்லாம் இன்னைக்கு உள்ள காலத்தில் இயல்பு. ஆனால் அவனால் அடாப்ட் பண்ண முடியல. He is finding it tough to unlearn and relearn. எதையுமே புதுசாக கற்றுக்கிறது ரொம்ப ஈஸி. பெண்கள் வந்து புதுசாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆண் ஏற்கனவே கற்றுக்கிட்டு இருந்த விஷயத்தை அவன் வந்து மறந்து அன்லேர்ன் பண்ணி புதுசாக இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி லேர்ன் பண்ணிக்க வேண்டிய நெசசிட்டி இருக்குது. எப்போவுமே unlearning is tougher than learning. So unlearn பண்ணினா தான் புதுசாக ரீலேர்ன் பண்ண முடியும். என்னதான் பெண் சம்பாதிச்சாலும் ஒரு ஆணின் சம்பாத்தியத்தில் பெண்ணுக்கு இருக்கிற உரிமை பெண்ணின் சம்பாத்தியத்தில் ஆணுக்கு இல்லை. Am I right or not? ஆணின் சம்பாத்தியத்தில் பெண்ணுக்கு இருக்கிற உரிமை பெண்ணின் சம்பாத்தியத்தில் ஆணுக்கு இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு கூட கேட்கறதுக்கு பயப்படுவாங்க. அவங்க பத்திரமா நல்ல விதமாக தான் வச்சிருப்பாங்க, ஆனால் அவனுக்கு தயக்கம், அதை கேட்டு தெரிஞ்சிக்க கூட மாட்டாங்க. அவங்களா சொன்னாதான் உண்டு. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. ஒரு பெண்ணை புரிந்து கொள்வதுதான் ஆணுக்கான மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. ஒரு ஆண் வந்து எப்படி நினைக்கிறான்னா, தனக்கு வரக்கூடிய பெண் குத்து விளக்கு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறான், குடும்ப குத்து விளக்கா இருக்கணும்னு நினைக்கிறான். பெண் என்ன நினைக்கிறான்னா அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறான். அதாவது ஜீனி மாதிரி தொட்டா அவன் விருப்பப்பட்டதெல்லாம் கொண்டாந்து கொட்டணுங்கிற மாதிரி ஆண் வந்து அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறான். இதுதான் அதுல உள்ள ஒரு பிரச்சனை. ஆண் என்ன நினைக்கிறான், வாரம் பூரா வெளியில போய் வேலை செய்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டில் ஓய்வாக ரெஸ்ட்டாக இருக்கலாம்னு நினைக்கிறான். பெண் என்ன நினைக்கிறா, வாரம் பூரா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறோம், ஒரு நாள் வெளியில போகலான்னு நினைக்கிறான். இது ரெண்டுமே வந்து ஒரு கான்ட்ரடிக்டரியாக இருக்கிறதுனால வாழ்க்கையின் முரண்களில் அவங்களுக்கு பல சிக்கல். அவனுக்கு வெளியில கூட்டிகிட்டு போகிறதுல அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அதில் வரக்கூடிய செலவு இருக்குது. இன்றைக்கி தேட்டருக்கு போனால் ஒரு பாப்கார்ன் ஒரு பக்கெட்டில் வாங்கினா அதுவே 400 ரூபாய் 500 ரூபாய் வரும். 4 பேர் போனாங்கன்னா 3000 ரூபா 4000 ரூபா ஒரு சினிமாவுக்கே செலவு பண்ண வேண்டிய நெருக்கடி. அப்போ வெளியில் ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போனோன்னா என்ன ஆகும்? அப்போ அந்த பொருளாதார நெருக்கடிகள் ஆணை அச்சுறுத்துகின்றன. அதனாலே அவன் வெளியில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பயப்படுறான். பெண் ஊருக்கு போயிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்க, ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வந்து மூஞ்சியை நீட்டினான்னா அவ்வளோதான், நீங்கள் தொலைஞ்சிங்க. அப்போ என்ன விஷயம் அப்படின்னா, ஊரில் யாரோ உங்கள் சொந்தக்காரங்க புதுசாக தங்க நகை வைர நகையெல்லாம் வாங்கி போட்டிருக்கிறாங்க, இல்லை பெரிய புதுசாக கண்டாங்கி வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். இதை அவன் வாங்கி கொடுத்தா அவனுக்கு நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி. வாங்கி கொடுக்கலைன்னா வாங்கி கொடுக்க கூட வழி இல்லை அப்படின்னு சொல்லி வக்கற்றவனாக இருப்பான் அப்படின்னு கேலி பேசப்படுவான். இப்படி பலவிதமான நெருக்கடிகளுக்கு ஆண் உள்ளாகிறான். சம்பாதிக்கிறது குண்டூசியில் பள்ளம் தோன்ற மாதிரி. Let me tell you, சம்பாதிக்கிறது குண்டூசியில் பள்ளம் தோன்ற மாதிரி, செலவழிக்கிறது குண்டூசியில் பலூன் உடைக்கிற மாதிரி. எது ரொம்ப ஈஸி? குண்டூசியில் பலூன் உடைக்கிறதா ரொம்ப ஈஸி. ஸோ ஆண் அதிகாரம் செய்து மதிப்புக்குரியவனாக பார்க்கப்பட்ட நிலையிலிருந்து இப்பொழுது மிகவும் ஒரு நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான். ஒரு பெண்ணை புரிந்து கொள்வது மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கு. ஆண் வந்து பயப்படாதவனாவே நடிக்க வேண்டியிருக்கு. அவனுடைய அழுத கண்ணீரை அந்த ஈரமான தலையணைகள் மட்டுமே அறியும். அவன் வெளியில பப்ளிக்கால அழுக முடியாது. ஏனென்றால் அழுவது பெண் பிள்ளைத்தனமாக அறியப்படுகிறது. அதனால ஆண் வந்து கவுந்து படுத்துக்கிட்டு தலையணையில் அழுதா தான் உண்டு. காலையில எந்திரிக்கிறப்ப அது வேர்வைன்னு சொல்லி அவன் சமாளிக்கணும். அதுவும் அப்படிதான் சமாளிக்கணும். ஒரு பெண் எதை விரும்புகிறாள்னு ஒரே ஒரு கதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய சீக்ரெட். இந்த சீக்ரெட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆணுக்கான சவால்கள் எல்லாத்தையுமே சமாளிக்கலாம். ஒரு பெண் எதை விரும்புகிறாள் அப்படின்னு ஒரு கேள்வி. இதை வந்து ஐரோப்பாவில் வந்து பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு கிங் ஆர்த்தர் அப்படின்னு ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா வந்து பக்கத்து நாட்டு மன்னனோட இருந்த போரில் வந்து அந்த போரில் அவர் வந்து தோத்துட்டாரு. தோத்த உடனே அந்த ராஜாவை வந்து அவன் சிறை பிடிச்சிடறான். சிறை பிடிச்சா அந்த ராஜா வந்து இந்த ஆர்த்தர்ன்றவன் வந்து மிகப்பெரிய அழகான மிகப்பெரிய தேஜஸோட ஒரு புத்திசாலியா, எதிரிக்கு கூட அவனை தண்டிக்கணும்னு தோணாது. அந்த கிங் ஆர்த்தர் வந்து அவன் சிறை பிடிச்சிட்டு போயிடறான். அவனுக்கே அவனை தண்டிக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லை. இவ்வளவு ஒரு அழகான அறிவான ஒரு அறிவு ஜீவியை நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்து விடுவிக்கணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஸோ அவன் என்ன சொல்றான், எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, I have a doubt, இதுக்கு நீ வந்து ஒரு தீர்வை கண்டுபிடிச்சி சொன்னா நான் உன்னை ஸ்காட்ச் ஃப்ரீயாக விட்டுறேன், உன்னை நான் ரிலீஸ் பண்ணி அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்றான். அந்த கேள்வி இதுதான், ஒரு பெண் தன் ஆழ் மனதில் எதை விரும்புகிறாள்? What does a woman like in his want in his life அப்படின்னு கேட்குறான். What does he want to do in her life அப்படின்னு அவன் கேட்கும்போது அதுக்கான விடை இவனுக்கு தெரியல. ஏன்னா இது ரொம்ப ஆழமான டீப்பாக சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. அவன் பதில் தெரியலைங்கிறான். பரவாயில்ல, நான் உனக்கு ஒரு வருஷம் டைம் தரேன், நீ உன் நாட்டுக்கு போய் எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணு, யார்கிட்ட வேணாலும் கன்சல்ட் பண்ணிக்க, வந்து எனக்கு சரியான பதிலை, எனக்கு திருப்தி தரக்கூடிய பதிலை சொன்னால் நான் உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்கிறான். இவன் அவனுடைய நாட்டுக்கு வர்றான். அங்கே உள்ள கோர்ட்டியர்ஸ், புலவர்கள், அறிஞர்கள், மத குருக்கள், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த கேள்வியை கேட்குறான். யாருக்குமே ஒரு சரியான பதில், இவனுக்கு திருப்திகரமான பதிலை சொல்லலை. அப்போ அங்கே ஊரில் உள்ளவங்க சொல்கிறாங்க, ஊருக்கு வெளியில் ஒரு which craft, ஒரு சூனியக்கார கிழவி இருக்கா, அவள் வந்து இந்த மாதிரியான இன்ட்ரியூகிங் கொஸ்டின்ஸ், ரொம்ப நுட்பமான கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்லுவா. ஆனால் அவள் வந்து ரொம்ப காஸ்ட்லியான லேடி, அவளுடைய ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஏதாவது ரொம்ப ரொம்ப ஆக்வர்டாக கேட்பா ப்ரைஸ், உங்களால் கொடுக்க முடிஞ்சால் அவள்கிட்ட போய் கேளுங்க. அவள் வந்து ஒரு கோரமான உருவத்தோடு அசிங்கத்தின் உச்சமாக ஒரு கூன் விழுந்து பற்கள்லாம் ரொம்ப அருவருப்பாக முடியெல்லாம் அழுக்கா பார்த்தாலே பயப்படக்கூடிய ஒரு சூன்யக்கார கிழவியாக இருப்பாள். அவன்கிட்ட போய் இந்த கிங் ஆர்த்தர் கேட்குறான், ஒரு பெண் எதை விரும்புகிறாள்? அவன் சொல்கிறான், எனக்கு விடை தெரியும், ஆனால் அதுக்கான விலையை நீ தர முடியுமான்னு. என்ன உன்னுடைய விலைன்னு கேட்குறான். இந்த ஆர்த்தருடைய அமைச்சரவையில் லான்ஸ்லாட்னு ஒரு மந்திரி இருக்கான், லான்ஸ்லாட்னு ஒரு கோர்ட்டியர் இருக்கான். அந்த லான்ஸ்லாட்டுங்கிற மந்திரி ரொம்ப அழகாக ராஜகுமாரன் மாதிரி அறிவுபூர்வமாக இருப்பான். அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கேட்குறான். இவனுடைய மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஸ்மார்ட்டஸ்ட் அண்ட் இன்டெலிஜென்ட் மினிஸ்டரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறான். இவன் என்னுடைய லைஃபுக்காக என்னுடைய நண்பனுடைய வாழ்க்கையை போய் பலி கொடுக்கறதா முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துடுறான். இது இந்த லான்ஸ்லாட் கேள்விப்பட்டு, என்னுடைய வாழ்க்கை முக்கியம் இல்லை மன்னா, உன்னுடைய லைஃப் ரொம்ப முக்கியம், அதனால நான் அந்த சூனியக்கார கிழவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லிடுறான். உடனே போய் இவன் அதை ஒத்துக்கிறான். ஒத்துக்கினோடனே அவள் விடை சொல்கிறான், ஒரு பெண் எதை விரும்புகிறாள் அப்படின்னு. அந்த கேள்விக்கான விடை என்னன்னா, தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்று ஒரு பெண் நினைக்கிறாள். திருப்பி சொல்றேன், ஒரு பெண் எதை விரும்புகிறாள் ஆழ்மதில்னா, தன் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். She wants to be in charge of her life. இதுதான் விடை. இதை கேட்ட உடனே அவனுக்கு வந்து நிச்சயமா இது திருப்தியான பதில், அந்த மன்னனுக்கு பிடிக்கும்னு இதை கேட்டுட்டு அவன்கிட்ட போய் சொல்லிடுறான். அவனுடைய சந்தேகம் தீர்ந்துருது. இவனை ரிலீஸ் பண்ணி அனுப்பிச்சிடுறான். கதை இங்கே முடியல, இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயமே இருக்கு. இங்கே வந்த உடனே அந்த ப்ரைஸ் கொடுக்கணும் இல்லையா, அவ கேட்ட விலையை கொடுக்கணும், அந்த மந்திரியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அந்த நாளும் வருது. அந்த லான்ஸ்லாட்டை அந்த சூனியக்கார கிழவிக்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இரவு நேரம் வருகிறது. கல்யாணத்தில் இரவு பெண்ணழைச்சி விட்டதுக்கப்புறம் சாந்தி முகூர்த்தம் நடக்க வேண்டிய நேரம் வருகிறது. இரவு அந்த அறைக்குள் வந்து அந்த லான்ஸ்லாட் அச்சத்தோடும் தயக்கத்தோடும் பயத்தோடும் உள்ள நுழையிறான். அங்கே கட்டிலில் பார்த்தா அதாவது தேவலோக பெண்மணி மாதிரி ரம்பை ஊர்வசி மேனகையெல்லாம் தோத்து போகிற மாதிரி ஒரு அழகான இளம் பெண் அந்த கட்டிலில் உட்காந்துருக்கா. இவனுக்கு தூக்கி வாரி போட்டு திடுக்கிட்டு திரும்பி வர்றான். ஏதோ தப்பான வீட்டுக்குள்ளேயோ தப்பான அறைக்குள்ளேயோ வந்துட்டோன்னு நினச்சி அவன் அச்சத்தோட அவர்கிட்ட வந்து நீ யார் நீ அப்படின்னு கேட்குறான். நான் தான் அந்த சூனியக்கார கிழவினா. எப்படி நீ இந்த மாதிரி மாறினேன்னு? நான் ஒரு which craft, நான் எப்படி வேணாலும் என்னால் மாற முடியும், அதனால என்னைய நீ கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சதால் நான் இந்த மாதிரி ஒரு அழகான வடிவத்தை எடுத்திருக்கேன். ஆனால் ஒன்று, நான் ஒரு பொழுது தான் இப்படி இருப்பேன். ஒன்று, பகல்ல உலகத்தின் பார்வையில் உன் மனைவியாக இந்த மாதிரி அழகான தோற்றத்தோடு இருக்கேன், இல்லைன்னா இரவு நேரத்தில் உனக்கு மட்டும் உன்னோடு காதல் செய்யும் நேரத்தில் மட்டும் உனக்கு இந்த மாதிரி அழகான தோற்றத்தோடு இருக்கேன், நான் எப்படி இருக்கணும் நீ சொல்லு அப்படின்னு கேட்குறா. இவன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு சொல்கிறான். அவளுடைய விடையிலிருந்தே அவன் அதற்கான சீடை எடுத்துக்கிறான். இது உன் வாழ்க்கை, உன் முடிவு, நீனே முடிவு செய்து கொள் அப்படின்னு அவன் சொல்லிடுறான். அவ உடனே மிக சந்தோஷப்பட்டு, எப்ப என்னுடைய வாழ்க்கையை நீ என்னை தீர்மானிக்க அனுமதித்தாயோ அப்பவே நான் ரெண்டு நேரமும் இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் இப்படியே இருப்பதாக முடிவு செய்து விட்டேன் என்று சொல்கிறாள்.
ஒரு பெண் தன் சம்பந்தப்பட்ட முடிவை அவளே எடுப்பதற்கு நாம் அனுமதித்தோம் என்று சொன்னால் அவள் என்றுமே நமக்கு தேவதையாக இருப்பாள். அவளுடைய முடிவுகளில் நாம் மூக்கை நுழைத்து அவளுக்கு சுதந்திரம் கொடுக்காமல் நாம் தடை செய்து கொண்டோம் இருந்தோம் என்று சொன்னால் அவள் சூனியக்கார கிழவியாக விஸ்வரூபம் எடுப்பாள். அதுதான் மிகப்பெரிய சீக்ரெட். அதனால ஆண்கள் இதை புரிந்து கொண்டால் இல்லற வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சவால்களை எல்லாம் மிக எளிதாக கடந்து விடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி, இன்னும் சோஷியல் லைஃப்பில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் ஆணுக்கு சமூக பழக்கங்கள்னால் நிறைய இருக்குது. சமூக பழக்கங்கள்னால ஊருக்கு அதிகமாக திருவிழாக்களுக்கு போகணும், பங்காளி வீட்டு கல்யாணங்களுக்கு போகணும், ஒரு அழைப்பு பேப்பர்னு இன்விடேஷன் கொடுத்தா அதுக்கு போகணும், இப்படி எவ்வளவோ தன்னுடைய சுற்றத்திற்கு வந்து பொங்கப்பானை கொடுக்கறதுக்காக போகணும். 60, 59, 60, 70னா தாலி கொண்டு போகிறது, சீர் செய்கிறது, இப்படி பொருளாதார அழுத்தங்கள் நிறைய இருக்குது. ஆனால் ஊர் வீட்டை பராமரிக்கிற பொறுப்பு மிகப்பெரிய செலவினமாக இருக்கிறது. இதெல்லாம் ஆணுக்கான அழுத்தமாக இருக்குது. இதெல்லாம் பொருளாதார அழுத்தம் தான். ஆனால் நம் பரம்பரையையும் நம் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் காக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த செலவினங்களை ஆண் செய்துதான் ஆக வேண்டும். அதற்கு அவன் பொருள் செய்ய வேண்டும். செய்க பொருளை என்று வள்ளுவன் சொன்னதைப் போல நல்ல தொழில் செய்ய விரும்பு, தொழிலில் வந்த பொருளில் அறம் செய்ய விரும்பு. காடு வெட்டி போட்டு கடிய நிலந்திருத்தி வீடு கட்டி கொண்டிருக்கும் வேள்வணிகர் வீடுகட்கு அன்றைக்கு வந்த எங்களம்மா இலக்குமியே என்றைக்கும் நீங்காதிரு என்று திருவை போற்றி செய்க பொருளை, பொருளை செய்து நமது பரம்பரையையும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் காத்தோம் என்று சொன்னால், அறவழியிலே முன்னோர்கள் சொன்ன வழிகளை வாழ்ந்தோம் என்று சொன்னால், ஆணுக்கு முன்னால் சவாலாக தெரிகிற அனைத்தும் தவிடுபொடியாகும். ஆணும் பெண்ணும் இணைந்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை, அற்புதமான வாழ்க்கையை வாழலாம். திருமணம் என்பது நமக்கு நல்ல துணையை தேடுவது அல்ல, நாம் நல்ல துணையாக இருப்பது. அண்ணன் சொன்னாங்க இல்லையா, 11 மணிக்கு வருவேன், 12 மணிக்கு வருவேன், ஏன் இப்படி வர்றீங்கன்னு கேட்காம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க இல்லையா? ஒருவருக்கொருவர் நாம் நல்ல துணையாக அண்ணனும் ஆட்சியை போலும் நாம் இருந்தோம் என்று சொன்னால், ஒவ்வொருவரும் இருந்தோம் என்று சொன்னால், ஆணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அனைத்து சவால்களும் தவிடுபடியாகும். Women are intelligent, please accept it and acknowledge it and கொண்டாடுங்கள், பெண்மையை கொண்டாடுங்கள், உங்கள் சவால்கள் எல்லாம் தவிடுபடியாகும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.